தொடக்கநிலை ஐந்து மற்றும் ஆறில் பயிலும் என் அன்பார்ந்த மாணவர்களே, வணக்கம். சென்ற பகுதியில் தேர்வுத்தாள் ஒன்று, அதாவது கட்டுரை தேர்வு குறித்தும் அதற்கான கால அளவு, மதிப்பெண்கள் குறித்தும் பார்த்தோம். இன்று நாம் தலைப்பு கட்டுரை குறித்து பார்க்க போகிறோம். மாணவர்களே, உங்களுடைய கட்டுரை தேர்வுத்தாள் இரண்டு வினாக்களாக அமைகிறது. அதில் வினா ஒன்று தலைப்பு கட்டுரை, வினா இரண்டு படக்கட்டுரை. இவற்றில் ஏதேனும் ஒன்றை குறித்து நீங்கள் நூறு சொற்களுக்கு குறையாமல் எழுத வேண்டும். இப்போது நாம் தலைப்பு கட்டுரையை எவ்வாறு சிறப்பாக எழுதலாம் என்று பார்ப்போம். வினா ஒன்றில் ஏதேனும் ஒரு தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த தலைப்பானது பெரும்பாலும் உங்களது ஏதேனும் ஓர் அனுபவத்தை பற்றி சோதிக்கும் வகையில் அமையும். சில நேரங்களில் பொதுவான கருத்தை கொண்ட தலைப்பாகவும் அமைய வாய்ப்பு உண்டு. இந்த தலைப்பு கட்டுரையை நீங்கள் தெளிவாக விரிவாக எழுதும் வகையில் கீழே மூன்று அல்லது நான்கு உதவி குறிப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த உதவி குறிப்புகளை நீங்கள் கவனமாக படித்து புரிந்து கொண்டாலே உங்களால் கட்டுரையை சிறப்பாக குறிப்பிட்ட நேரத்திற்குள் எழுதி முடிக்க முடியும். பெரும்பாலும் இந்த உதவி குறிப்புகளுக்கு நீங்கள் பதில் கூறும் வகையிலேயே கட்டுரையானது அமையும். கட்டுரையை ஐம்பது நிமிடத்திற்குள் எழுதி முடிப்பது அவசியம். மாணவர்களே, தற்போது நீங்கள் தலைப்பு கட்டுரை குறித்து தெளிவு பெற்றிருப்பீர்கள் என்றும் கட்டுரையை சிறப்பாக எழுதுவீர்கள் என்றும் நம்புகிறேன். ஏதேனும் சந்தேகம் இருப்பின் என்னுடன் தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் உயர்நிலை மாணவர்களும் பட்டப்படிப்பு பயிலும் மாணவர்களும் உங்கள் பாட தொடர்பான சந்தேகங்களுக்கு என்னுடன் தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.